அனைவருக்கும் வணக்கம். GST வரி 28% இருக்கும்போது தமிழக அரசு சார்பில் கேளிக்கை வரியை 30% அதிகரித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 3ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து திரையரங்குகளும் மூடப்பட்டன. இது தொடர்பாக தமிழ்நாடு திரையரங்கு வர்த்தக சபையின் தலைவர் Abirami Ramanathan தலைமையில் தமிழக அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு திரைத்துறை மீது விதிக்கப்பட்ட 30% கேளிக்கை வரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தியேட்டர்கள் திறக்கப்பட்டன. ஆனால் 120 ரூபாய் டிக்கெட் விலை GSTயோடு சேர்த்து 153 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக டிக்கெட் விலை 84 ரூபாய் 30 காசு மற்றும் கேளிக்கை வரி உட்பட மற்ற வரிகள் 35 ரூபாய் 70 காசு ஆகியவற்றை சேர்த்துத்தான் மக்களிடமிருந்து 120 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதில் தமிழில் பெயர் வைத்தால் கேளிக்கை வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கப்படுகிறது. அப்படி விலக்கு அளிக்கப்படும் படங்களுக்கு மக்களிடமிருந்து 85 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்பட வேண்டும். ஆனால் பல வருடங்களாக ரூபாய் 35ஐயும் சேர்த்துத்தான் சினிமா திரையரங்குகள் மக்களிடமிருந்து வசூலித்து வருகின்றன. தற்போது GST வந்துவிட்டதால் திரையரங்க அதிபர்கள் போராட்டத்தை அடுத்து தற்காலிகமாக கேளிக்கை வரி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே நியாயப்படி பார்த்தால் டிக்கெட் விலை 84 ரூபாய் 30 காசு மற்றும் 28% GSTயுடன் 109 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்பட வேண்டும். ஆனால் கேளிக்கை வரியை குறைக்காமல் 120 ரூபாயுடன் GST என சேர்த்து 150 ரூபாய் 3 ரூபாய் என வசூலிக்கப்படுகிறது. அதாவது பழைய கேளிக்கை வரியை கழிக்காமல் நேரடியாக 120 ரூபாயுடன் GST வரியை சேர்த்து மறைமுகமாக 45% டிக்கெட் விலையை உயர்த்தி அதை ரசிகர்களிடமிருந்து கட்டணமாக வசூலிக்க இருக்கிறார்கள். இது திட்டமிட்ட மறைமுக கொள்ளையாகவே பார்க்கப்படுகிறது. சினிமா ரசிகர்கள் திருந்த வேண்டிய நேரம் இது. நன்றி.